Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இப்பொழுது இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நினைக்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையை அவர்களே தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்ப இருக்கிற பிள்ளைகள் பெற்றோருக்கும் கீழ்ப்படிவதில்லை, தேவனுடைய சித்தத்துக்கும் செவி கொடுப்பது இல்லை. படிக்க வைப்பதற்கு அவர்கள் வேண்டும், அவர்களை வளர்த்து எடுப்பதற்கு அவர்கள் வேண்டும், அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு அவர்கள் வேண்டும். அவர்கள் நல்லது கெட்டது, அவர்களுக்கு உடம்பு சரியில்லை என்று நினைக்கும் பொழுது வரும் பொழுது சூழ்நிலைகள் நேரத்திலே கர்த்தரும் வேண்டும், பெற்றெடுத்தவர்களும் வேண்டும். ஆனால் முக்கியமான ஒரு எதிர்காலத்தை குறித்து தேர்ந்தெடுப்பதில் கர்த்தருக்கும் இடம் கொடுப்பதில்லை, பெற்றோருக்கும் இடம் கொடுப்பதில்லை. எங்களுக்கு விவரம் தெரிந்து விட்டது, நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்று எதை எடு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும், நீங்கள் இதை தலையிட வேண்டாம் என்று சொல்லுகிற பிள்ளைகளை தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஆனா அவங்க தேர்ந்தெடுக்கிறதுல எப்படி போகிறார்கள்? அந்நிய நுகத்திலே அவர்கள் கலந்து கொள்ளுகிறார்கள். ஆனா வேதம் அதுக்கு மிகவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகளோடு கர்த்தர் இருப்பாரா என்று கேட்டால் நிச்சயமாக சம்பந்தமே இல்லை. அவர்களோடு நீங்க சம்பந்தம் கொள்ளவே கூடாது என்று சொல்லுகிற தேவன் எப்படி நீ அவர்களோடு வாழும் பொழுது தேவனை நினைத்து கொண்டு வாழ முடியும்? பத்து கட்டளைகள்ல ஒரு முதலாவது கட்டளை என்ன சொல்லுகிறது? என்னையன்றி வேற தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம். இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உங்க வாயினால நீங்க அதை உச்சரிக்கவும் கூடாது, அந்த நாமத்தை நீங்க நமஸ்கரிக்கவும் கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்துல அப்படிப்பட்ட குடும்பங்கள்லயே நீங்க போய் உங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறீர்களே, நீங்க சிறு வயது முதற்கொண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு தேவனுக்கென்று வளர்க்கப்பட்டு தேவனால் பெயரிடப்பட்டு தேவனால் முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஆனால் அப்படிப்பட்ட கர்த்தருடைய சித்தத்துக்கு செவி கொடுக்காமல் உங்களுடைய பிரியப்படுகிறபடி நீங்கள் வாழ்வு தேர்ந்தெடுக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்காக சில வசனங்களை நான் வைத்திருக்கிறேன், உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். இரண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு வரை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளிக்கும் இசைவேது? அவிவாஸ் அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்தியுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இத்தனை வசனங்களும் இந்த ஆறு வசனங்களும் நீங்க பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகா இந்த எட்டு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, பதினான்கு முதல் பதினெட்டு வரை.
இதை நீங்க நீங்க வாசித்து பாருங்க. நீங்க சபைக்கு வருகிறீர்கள், போதகர் மூலமா பிரசங்கம் கேட்கிறீர்கள், அநேகம் நீங்களும் வேதத்தை படிக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எப்படி உங்களால வழி விலகி போக முடியுது, வழி தவறி போக முடியுது? உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லாம் உங்களுக்கு பெற்றோர் வேணும், சகோதர சகோதரிகள் வேணும், சொந்த பந்தங்கள் வேணும். உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கென்று வாழ, உன்னோடு வாழ போகிற ஒரு கணவரை தேர்ந்தெடுப்பதற்கு மாத்திரம் சொந்த பந்தங்களுக்கு உரிமை இல்லையா? இது எந்த விதத்துல நியாயம் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். வேதத்துல அழகாய் கர்த்தர் அவ்வளவு அழகாய் சொல்லி சொல்லி வைத்திருக்கிறார். இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் ஏது? அவர்கள் இருளில இருக்கிறவர்கள், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், ஒளியின் பிள்ளைகள். நீங்க மறுபடியும் இருளுக்கு போக விரும்புகிறீர்கள். அது மாத்திரமல்ல, நீங்க அவருக்கு தேவன் வந்து என்ன எப்படியா இருக்கிறாரா? நம்முடைய தேவனா இருக்கிறார். நீங்க அவருடைய ஆலயமா இருக்கிறீங்க. அவர் உங்களுக்குள்ள வந்து வாசம் பண்ணி உங்களுக்குள்ள உலாவி உங்களோட தேவனா இருக்க விரும்புறாரு. நீங்க என்ன பண்றீங்க? அந்நிய நுகத்துக்குள்ள போறதுனால அவர் உங்களுக்குள் வந்து உலாவ நீங்க இடம் கொடுக்கறது இல்ல, உங்களுக்குள்ள வந்து வாசம் பண்ண நீங்க இடம் கொடுக்கறது இல்ல. அந்த ஆலயத்தை நீங்க என்ன பண்றீங்க? தீட்டுள்ளதா மாத்துறீங்க. வேதத்துல என்ன பாக்குறோம்? அந்த இரண்டு பிள்ளைகள் அந்நிய அக்னியை கொண்டு வந்தார்கள் என்று கர்த்தர் அவர்களை பட்சித்து போட்டார். ஆனா இன்றைக்கு நீங்க செய்கிற காரியம் என்ன? நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம் உங்களுக்கு எங்கே போனது? அவ்வளவு துணிகரமான பாவம் உங்களுக்குள்ள எப்படி வந்தது? நல்ல உபதேசங்களை சொன்னால் செவி கொடுத்து கேட்கிறீர்கள். இப்படிப்பட்ட உபதேசங்களை சொல்லும் பொழுது யார் இதையெல்லாம் கேட்பார்கள்? யார் இதில் நிலை நிற்பார்கள்? இது கடினமான உபதேசமா இருக்கிறதே. ஆனால் கர்த்தர் உங்களை நேசிக்கிறது உண்மை. அன்பாய் சொல்லி பார்ப்பார். எவ்வளவோ பல தடவை உங்களுக்கு வேற விதத்துல சொல்லி பார்ப்பார். போதகர் மூலமா, ஊழியக்காரங்க மூலமா, தீர்க்கதரிசிகள் மூலமா, ஏன் ஆண்டவரே சொப்பனத்தின் மூலமா கூட உங்களோட பேசுவாரு, வேதத்தின் மூலமா பேசுவாரு. நீங்க எதற்கும் செவி கொடுக்கவில்லை என்றால் கர்த்தர் உங்களை விட்டு விலகிதான் நிற்பார். தேவ பிள்ளைகளை உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்க அவர்களோடு போகவே கூடாது. அப்படிப்பட்ட தேவர்கள் இந்த உலகத்துல இல்ல. தேவனை அல்லாமல் வேற தேவன் இல்ல, உண்டாக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க உங்களை சிருஷ்டித்தவரை விட்டுவிட்டு மனிதன் கையினால சிருஷ்டிக்கப்பட்டதை போய் வணங்கும்படியாக நீங்க கடந்து செல்லுகிறீர்கள். நீங்க நினைக்கிறீங்க, அங்க போனா நான் மாற்றி விடுவேன், என்னால எல்லாம் முடியும், என்னால் அவர்களை மாற்றி கொண்டு வர முடியும். ஆனால் நீங்க தான் அங்க போய் விழுந்து போய் விடுவீர்கள். எத்தனையோ குடும்பங்களை நான் அப்படி பார்த்திருக்கிறேன். என்னோட உறவில இருக்கிற ஒரு சில பெண்களையே நான் அப்படி பார்த்திருக்கிறேன். என் கண்களினால சில அனுபவங்களை நான் பார்த்ததுனால அன்பான வாலிப பிள்ளைகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய சித்தத்துக்கு செவி கொடுங்க. முதலாவது தேவ சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே என்னுடைய எதிர்காலத்துக்கு உங்களுடைய விருப்பங்களை சொல்லுங்க. எனக்கு இப்படிப்பட்டதான விருப்பங்கள் இருக்கு ஆண்டவரே, நான் இப்படி வாழ விரும்புகிறேன், இப்படிப்பட்ட ஒரு கணவர், இப்படிப்பட்ட ஒரு குடும்பம், இப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை நான் விரும்புகிறேன், உமக்கு சித்தமானால் எனக்கு அதை தந்தருளும் என்று நீ தேவனுக்கு பிரியமாய் வாழும் பொழுது உனக்கு பிரியமானதை கர்த்தர் செய்வார்.
நீ முதலாவது தேவ சித்தத்தை அறிந்து கொண்டு வாழ பிரயாசப்படு. அப்பொழுது கர்த்தர் உன்னுடைய பிரயாசத்துக்கு மதிப்பு கொடுப்பார், அதை கனப்படுத்துவார். நீ தேவனை அசட்டை பண்ணி, அவருடைய வார்த்தைகளை அசட்டை பண்ணி, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல், கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல், நான் என்னுடைய விருப்பப்படிதான் செய்வேன் என்று சொல்லிவிட்டு தேவன் என்னை கைவிட்டார், தேவனை என்னை விட்டு விலகிவிட்டார் என்று நீ குறை கூறுவதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்றைக்கு இருக்கிறவர்கள் எப்படி இருக்கிறீர்கள்? பெற்றோர்கள் எத்தனையோ பெற்றோர்கள் எனக்கு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள். எத்தனையோ பெற்றோர்கள் சொத்தை வித்து அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக படிக்க வைக்கிறார்கள். எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிற நகைகளை எல்லாவற்றையும் அடகு வைத்து அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்களுக்கு திட்டம் போடுகிறார்கள். ஆனா அவங்க எல்லாத்தையும் ஓரம் தள்ளிவிட்டு உங்க எதிர்காலத்துக்கு நீங்க ஒரு தனி திட்டத்தை வைத்து இருக்கிறீர்கள். இது தேவனுக்கு சித்தமானதா? தேவன் இப்படி நம்ம செய்தால் தேவன் நம்மோடு இருப்பாரா? இந்த எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுமா என்று நீங்கள் ஏன் ஒரு நாளும் யோசிப்பது இல்லை? நீங்க தேவனை விட்டு விலகி போனால் அவர் உங்களோடு இருப்பாரா? விக்கிரக ஆராதனை செய்கிற ஒரு வீட்டிற்குள் நீங்க கடந்து போனால் அவர் உங்களோடு இருப்பாரா? என்னுடைய துதியை நான் வேறுவருக்கும் வேறு ஒருவருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறாரே. வேதம் என்ன சொல்லியிருக்கிறது? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருக்காக ஏற்படுத்தினார் உங்களை. எதற்காக? நீங்க அவரை துதியை சொல்லி வருவீங்க, அவர் நாமத்தை உயர்த்துவீங்க, மகிமைப்படுத்துவீங்க, பூமி எங்க அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவீங்கன்னு உங்களை தெரிந்து கொண்டாரு. ஆனா நீங்க எதை பிரஸ்தாபப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று ஒரு நிமிஷம் நீங்களே யோசித்து பாருங்கள். எனவே தேவ பிள்ளைகளே, இங்க நிறைய சொல்லியிருக்கு. அப்படிப்பட்டதான அவிசுவாசிகளை விட் நடுவிலிருந்து நீங்க புறப்பட்டு பிரிந்து கர்த்தரிடத்துல வரும் பொழுது அவர் உங்களை ஏற்றுக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்க தீர்மானம் செய்ய வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க. கர்த்தர் உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். இதை எத்தனை பேர் பார்க்கிறீர்களோ அத்தனை பேரோட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். நீங்க உங்களை போல இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு அனுப்ப வேண்டும். பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை அனுப்ப வேண்டும். வேதத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். கர்த்தருடைய சித்தத்துக்கு அவர்கள் கீழ்ப்படி அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்களுக்கும் நன்மை உண்டாகும், அவர்களுக்கும் நன்மை உண்டாகும். இது தேவனுடைய ஆலயம். இந்த இருதயத்துல தேவனுக்கு மட்டும்தான் இடம். நீர் வேறு ஒன்றுக்கு இடம் கொடுத்தாயானால் கர்த்தர் அதை நீக்கி விடுவார். அது மாத்திரமல்ல, முதன்மையான தேவனை நீ விட்டு விட்டு அழிந்து போகிற ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து நீ போவாயானால் உன் வாழ்க்கை சபிக்கப்பட்டு இருக்கும். உன் வாழ்க்கை எல்லா விதமும் வேறுபட்டு இருக்கும். பிசாசு உனக்குள்ள கிரியை செய்வான், உனக்குள்ள இருள் வந்துவிடும். அப்புறம் நன்மை தீமை எது என்று தெரியாமல் குழப்பத்துல தான் நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய். உனக்கு உதவ ஒருவரும் இருக்க மாட்டார்கள். எனவே தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நீ மனம் திரும்பு. நீ திரும்பி தேவன் இடத்துக்கு வா. அந்த இளையகுமாரன் வரும்பொழுது அவன் தகப்பன் கட்டி அணைத்து முத்தமிட்டான் என்று நம்ம பார்க்கிறோம்.
நீ திரும்பி வருவாயானால் கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால நீங்க கண்ணோக்கி பார்க்கும்படியாக செபிக்கிறேன். அவங்களுடைய கடின இருதயம் மாறட்டும் ராஜா, அவங்களோட கல்லான இருதயம் மாறட்டும். தேவ சித்தத்தை உணர்ந்து கொள்ள உதவி செய்யுங்க. அவங்க மனக்கண்களை திறந்தருள வேணும்படியா செபிக்கிறேன். இருளில இருக்கிற குருடாக்கப்பட்டிருக்கிற அவங்க மனக்கண்களை திறந்தருள்வீராக. தேவ சித்தத்துக்குள்ள திட்டத்துக்குள்ள வர உதவி செய்யுங்க. வருகிற அவர்களை நீங்க ஏற்று அவர்களை மன்னித்து அவர்களை ஆசீர்வதிங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.